முனியாண்டி, மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்பு. இன்று செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவருடைய கலந்தாய்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இங்கே வறட்சியான ஏரியாவுக்கு தண்ணி ஒதுக்கி கொடுத்ததற்கும், போர் வழங்கினதுக்கும் மற்றும் கலைஞர் கனவு திட்ட வீடு நலத்திட்டங்களுக்கும் நன்றி சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த எங்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்பு சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த 9 மாவட்டங்களுக்கு தேர்தல் இப்போது நடக்கும் அப்படின்ற செய்திகள் தொலைக்காட்சி வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் முன்னுக்கு புறம்பாக வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இதுவரை அந்த துறையை சார்ந்த அமைச்சர்களும் சரி, இல்லை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் சரி, இன்னும் நேரடியான பதில் அளிக்கவில்லை. ஆகவே எங்களுக்கு சந்தேகங்கள் மேலும் வலுக்குகிறது. இந்த 9 மாவட்டத்திற்கான பதவி காலம் இன்னும் 2.5 ஆண்டு காலம் இருக்கிறது. இவர்களுக்கு 19/10/2026 வரை பதவி இருக்கிறது. இவர்களையும் இணைத்து 29 மாவட்டங்களுடன் டிசம்பரில் கலைக்கப்பட்டால் இவர்களுக்கு 2.5 ஆண்டு, 2 ஆண்டு காலம் பதவி போகிறது. ஆகவே இது சம்பந்தமான நடவடிக்கைகள் மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து இதற்கான மனு கொடுப்பது, துறை சார்ந்த அதிகாரிகளையும் மாநில தேர்தல் ஆணையம் மற்றும் மாநில ஆளுநர் அவர்களை சந்தித்து மனு கொடுப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்றும் நடக்காத பட்சத்தில் இறுதிக்கட்டமாக உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தை நாடி முகாந்திரம் தேடிக்கொள்ளலாம் என்று இறுதியாக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
முதல் கட்டமாக
முதல் கட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளையும் கவர்னரையும் மாநில தேர்தல் ஆணையாளரையும் சந்தித்து மனு கொடுப்பது. இரண்டாவது கட்டமாக 9 மாவட்டங்களும் ஒரே தேதியில் ஒரே நேரத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், சம்பந்தப்பட்ட வார்டு உறுப்பினர்கள் குடும்பத்தோடு அந்த மாவட்ட ஆட்சியர், அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு கொடுப்பது என்றும், மூன்றாவது கட்டமாக சட்ட நடவடிக்கையாக உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தை நாடி முகாந்திரம் தேடிக்கொள்வது என்று ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.